பலவீனம். உன்னை ஒருத்தன் புகழறானா நீ கம்முன்னு சைலண்ட்டாக இருக்கணும். உன்னை ஒருத்தன் இகழறானா அதுதான் பலம். ஆனால் அதை ஏற்றுக்க முடியாது. எது ஒன்றை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதோ அதை எப்பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்கள் மனப்பக்குவத்தை நீங்கள் மாற்றிக்கொள்கின்றீங்க, அன்றைக்கி நீங்கள் ஜெயிப்பீங்க. நான் டைவர்ட் ஆகி போகிறேன்னு நீங்கள் யாரும் நினைக்கக்கூடாது. மேஷ ராசி மீனராசி ரெண்டு பேர் எடுத்துப்போம். மேஷ ராசிக்காரர் ஒருத்தர் ஒரு பஞ்சாயத்து பண்ண போகிறாருன்னு வச்சுக்கோங்க. எப்படி பண்ணுவாங்கன்னா, நான் சொல்கிறத நீ கேளியா, இதான் ஏன் நல்லது அப்படின்னு சொல்லுவார். மீன ராசின்னு வச்சுக்க, ஏய் எல்லாம் மாறுண்டா விடு, இப்போ என்ன பார்த்துக்கலாம், இறைவன் வாழ்க்கையை மாற்றுவார்னு சொல்லுவார். புரியுதுங்களா? இதே கன்னி ராசின்னு வச்சுக்க, பார் கரெக்டாக இந்த மாதிரி போனால் நம்மளுக்கு பிரச்சனை ஆகிடும் டக்குன்னு, அதனால் புத்தி கூர்மையாக யோசிப்பான். இப்போது இந்த மேஷராசி என்பது இந்த சூரியனுடைய ஆதிக்கத்திலே தான் ப்ளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு. அவங்களுடைய ப்ளஸ் என்னன்னா, சூரியனோட அளவுக்கு அவங்ககிட்ட கெட்ஸு, யாரும் அவங்கள அடிச்சிக்க முடியாது, ஆளுமை திறமில்ல, வேறு லெவலில் அவங்க. அதே கெத்து தான் அவங்களுடைய பலவீனமும். மேஷராசிக்காரர்கள் ஒவ்வொருவரும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு கொஞ்சம் ஃபோனெல்லாம் ஃப்ளைட் மோடில் போட்டு மாடி மேலே போய் நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கே தெரியாத நிறைய பேருக்கு அவங்க வாரி வாரி கொடுத்துருப்பாங்க. வாரி கொடுத்தவங்க எல்லாமே ஒரு நாளைக்கு ஏமாத்திட்டு போயிட்டோம்.